1000 கோடிக்கு நெப்போலியனோட சொத்து. திருச்சி குமரேசனோட அமெரிக்க வாழ்க்கை. நெப்போலியன் தன்னோட பையனோட கல்யாணத்துக்காக 150 கோடி செலவு செஞ்சதா சொல்லப்படுது. அமெரிக்காவுல செட்டில் ஆகி விவசாய தொழில மேற்கொண்டிருக்கக்கூடிய நெப்போலியனோட சொத்து மதிப்பு 1000 கோடிக்கும் மேல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சூழல்ல நெப்போலியன் சினிமாவுக்குள்ள எப்படி நுழைஞ்சாரு அப்படிங்கறத பத்தி தன்னோட பேட்டியில மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் சொல்லியிருக்காரு. அவரு நெப்போலியன் பத்தி பேசும்போது 1989ல இருந்து 91ல திருச்சி நேரு அமைச்சரானாரு. அப்போ நேரு அலுவலகத்துக்கு ஒரு உதவியாளரா வந்தவர் அவரோட உறவினர் குமரேசன். ஆபீஸ் பாயா இருந்தப்போ வாட்ட சாட்டமான குமரேசனை நான் பல தடவை அங்க பாத்திருக்கேன். அப்போ பாரதி ராஜா தன்னோட திரைப்படம் தொடர்பா அமைச்சரோட இலாக்காவில அனுமதி ஒண்ணு வாங்க வேண்டி இருந்துச்சு. இதுக்காக பாரதி ராஜா நேர்ல வந்து அமைச்சரை சந்திச்சாரு. அப்போ வாட்ட சாட்டமான இளைஞர் குமரேசனையும் பார்த்தாரு. சினிமாவில நடிக்க ஆசையா அப்படின்னு குமரேசனை பார்த்து கேட்டாரு பாரதி ராஜா. அதுக்கு அமைச்சர் நேரு, அரசியலுக்கு லாய்க்கில்ல, அதனால உங்க கையோட கூட்டிட்டு போயிடுங்க, பெரிய ஆளாக்குங்க அப்படின்னு சொன்னாரு. அப்பதான் நெப்போலியன் அப்படின்னு பேர் வச்சாரு பாரதி ராஜா. உயரமா இருக்கக்கூடிய திருச்சி குமரேசனை அமெரிக்க நெப்போலியனா பேர் மாத்துனது 80 வயதை கடந்த இயக்குனர் பாரதி ராஜா தான். புதுநெல்லு புதுநாத்து அப்படிங்கிற படத்துல நெப்போலியனை அறிமுகப்படுத்தினாரு. நெப்போலியனோட நடிப்பு பல்வேறு பிரம்மாண்ட படங்களை அடுத்தடுத்து கொடுத்துச்சு. அதாவது தெற்கத்தி கலாச்சாரத்தை நினைவுபடுத்தக்கூடிய பல்வேறு கேரக்டர்கள் நெப்போலியனுக்கு தேடி வந்துச்சு. இதுவே இப்ப வரைக்கும் திரைப்பட புகழ் பிளஸ் அரசியல் புகழ நெப்போலியனுக்கும் பெற்றுக் கொடுத்திருக்கு. ஒரு தடவை திருச்சியில மாநாட்டுக்கு போன கருணாநிதி நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு பின்னாடி நேரு வீட்டுக்கும் போயிருக்கிறாரு. அப்போ நெப்போலியனை பார்த்து, வாயா நெப்போலியா, உனக்கு அரசியல் ஆசை இருக்குதா அப்படின்னு கேட்க, அதுக்கு நெப்போலியன், நீங்க ஏதாவது பதவி கொடுத்தா நிச்சயமா வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே கருணாநிதி கிட்ட நேரு, உன்னோட மருமகனை தமிழ்நாடு முழுக்க அனுப்பி பேச வச்சா நல்லா கூட்டம் கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு கட்டத்துல கருணாநிதிய சந்திக்கிறதையே தவிர்த்துட்டாரு நெப்போலியன். காரணம், சினிமாவுல பிஸியா படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அரசியலுக்குள்ள நுழைஞ்சா கட்சி கூட்டங்களையும் கலந்துகிட்டு ஷூட்டிங்லையும் பங்கேற்கிறது சிரமம் அப்படின்னு நினைச்சிருக்காரு. அதனால மீட்டிங்கா ஷூட்டிங்கா அப்படின்னு யோசிச்சு மீட்டிங்கை தவிர்த்துட்டாரு. ஒரு தடவை நெப்போலியன் கமல் நடிச்ச தசாவதாரம் படத்தை பார்க்க ப்ரிவ்யூ தியேட்டருக்கு போயிருக்கிறாரு கருணாநிதி. அதுல நெப்போலியனோட நடிப்பை பார்த்து அசந்த கருணாநிதி, அரசியலுக்கு நெப்போலியனை கூட்டிட்டு வந்திருந்தா ஒரு நல்ல நடிகனை இழந்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நெப்போலியன் நடிப்புல அசத்திடுறத அறிஞ்சுக்கிட்ட கருணாநிதி, சினிமாவிலேயே தொடர்ந்து நடி, அரசியலை பின்னாடி பாத்துக்கலாம், எப்போ அரசியலுக்கு வர விரும்புறியோ அன்னைக்கு வா அப்படின்னு சொன்னாராம். அந்த வகையில கருணாநிதியால பாராட்டு பெற்றவர் நடிகர் நெப்போலியன். படங்கள்ல நடிச்சு முடிச்சுட்டு கொஞ்சம் வருஷங்களுக்கு பின்னாடிதான் அரசியலுக்கு வந்தாரு நெப்போலியன். அதாவது நெப்போலியனை திரைப்படத்துல அறிமுகப்படுத்தினது இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அப்படின்னா, அரசியல்ல அறிமுகப்படுத்தினது அரசியல் இயக்குனர் இமயம் கருணாநிதி அப்படின்னு சொல்லியிருக்காரு.